வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோவில் நான் பேசியிருப்பேனுங்க. நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 வருஷம் முடிய போகிற தருவாயில் இருக்குங்க. நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறையா சுபிட்சமாக இருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இந்த நம்பர் 9092942631ங்க. ரெண்டு நம்பருமே இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னாலே இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பூராமே டாக்டர் ஜாதகம் தான் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதேமாதிரி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம்லாம் நிறைய நம்மள்ட்ட வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம்லாம் நமக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம இந்த மேட்ரிமோனினால நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சுபிட்சமாக இருக்காங்க. நிறையா நண்பர்கள் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. குறிப்பாக பார்த்தா நமக்கு கோயம்புத்தூர்லேருந்து நிறையா ஜாதகம் வருதுங்க. கோயம்புத்தூருங்க, திருப்பூர், அவிநாசி, பல்லடம், சத்தியமங்கலமுங்க, அதே மாதிரி கோபி, கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரிங்க, பெருந்துறை, காங்கேயம், தாராபுரம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற ஜாதகம் எல்லாமே எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட நல்லா எல்லா உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்ததுலேருந்து நிறைய சுபிட்சம் முடிஞ்சிட்டு இருக்கனாலங்க எல்லா ஏரியாவிலேருந்துமே நம்ம ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. ரெண்டாவது அதே ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி அடிப்படை வசதியில் நீங்கள் பசங்க பார்க்குறீங்க, அதே மாதிரி பையனுக்கு வீடு எந்த மாதிரி கான்செப்டில் பொண்ணுக்கு பார்க்குறீங்க அப்படிங்கிற முதல் கொண்டுமே எங்கள் நம்மளை எல்லா விதமான ஜாதகமும் நம்ம கைவசம் நிறையா இருக்குதுங்க. சுத்த ஜாதகம், ராகுகேது ஜாதகம், ராகுகேது செவ்வாய் ஜாதகம், இந்த மாதிரி எல்லாமே நம்மள்ட்ட நிறையா ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. ஐடி வேலை பார்க்குற பொண்ணுங்க வேணும்னா பசங்க வேணும், அந்த ஜாதகமெல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி டாக்டர் ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க பசங்க ஜாதகமும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்து நிறைய கை நிறைய சம்பளம் வாங்குகிற பசங்க நிறையா ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் அழுத்தி சொல்கிறேங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் நான் பார்த்துட்ருக்கேன். வேறு எந்த கம்யூனிட்டியுமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. அதனால் நிறைய அனுப்பிச்சி விட்றதுனால நிறைய கல்யாணங்கள் சுபிட்சமாக முடிஞ்சிட்ருக்கிறாங்க. என்னை நம்பி நிறையா ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே கூகுளில் என்னோடய பயோடேட்டா எல்லாமே அவங்க வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சிங்கனாலே நான் கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோ 1000 வியூஸ்க்கு மேலே நான் பேசியிருப்பேன். 1000 வீடியோவுக்கு மேலே. நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்பிக்கை இருந்தால் மட்டும் எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் இருக்க, நம்ம வசதி கூட இருக்கிறோம், நமக்கு இந்த மாதிரி தான் வரன்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்களாலே நீங்கள் அதை எடுத்துக்கலாமுங்க. இது புரோக்கர்களோ அது இதுன்னு தேவையே இல்லைங்க. உள்ளே போய் உங்களுக்கு உங்கள் பொண்ணுங்க ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதை நான் ஓகே பண்ணி கம்ப்யூட்டரில் ஓகே பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே கிடையாதுங்க. வீட்டில் இருந்த மேனிக்கே உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்க எந்த நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் சூட் ஆகும் அப்படின்னு நீங்கள் அதவே கான்செப்ட் பண்ணிக்கலாமுங்க. அவங்க என்ன குலம், எந்த கோயிலுக்கு போகிறாங்க முதற்கொண்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாமுங்க. செக் பண்ணிவிட்டு நேரடியாகவே நீங்கள் கூப்பிட்டு நேரடியாகவே நீங்கள் பேசிக்கலாமுங்க. நாங்களே பேச வேண்டியது, நீங்களாவே நேரடியாக பேசிக்கணும். இந்த மாதிரி ஜாதகம் வந்துச்சுங்க, பாப்பா இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, இல்லை இன்ஜினியராக இருக்காங்க, இந்த மாதிரி வீட்டில் இருக்காங்க, படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கான்செப்ட் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி எங்கள் பொண்ணுங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம், இல்லை பசங்களுக்கு இந்த மாதிரி வரன் பார்த்துட்டு இருக்கணும்னு நீங்கள் நேரடியாகவே பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி நீங்களாவே நேரடியாகவே பேசி உங்கள் கல்யாணங்களை நீங்களாகவே நிர்ணயம் பண்ணிக்கலாமுங்க. அதனால் கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் வந்து அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், கீழேயும் கொடுத்துருக்கேன், அதேமாதிரி சொல்லியிருக்கேனுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லாம் நல்லா உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கோங்க. அதேமாதிரி இன்றைக்கி கூட 2-3 ஜாதகம் திருப்பூர்லேருந்து வந்திருக்குதுங்க. டாக்டர் ஜாதகம் இன்றைக்கும் வந்திருக்கு. அதேமாதிரி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பசங்களும் வந்திருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த IT company பார்த்தாலே உங்களுக்கு வந்து 1 லட்சத்துக்கு மேலே வாங்குகிற பசங்க தான் அதிகமாகவே நம்மள்ட்ட கைவசம் நிறையா இருக்குதுங்க. அதேமாதிரி டாக்டர்களும் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர்களும் நிறையா வந்திருக்குதுங்க. அதேமாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகங்களாம் இருக்குதுங்க. இப்போ அதேமாதிரி இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கேரளாவில் வேலை பார்க்குதுங்க, டாக்டராக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அந்த ஜாதகம் கூட இன்றைக்கி எனக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி ஜாதகம் எல்லா விதமான ஜாதகங்களும் நம்மள்ட்ட கைவசம் நிறையா வந்துட்டுருக்கனாலங்க மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்ங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்ங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சுதானமாக பார்த்துங்க, நல்லா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.